வணக்கம் நண்பர்களே. அழகு, அமைதி, வேகம் இவை எல்லாமே சேர்ந்து இருக்கிற ஒரு விலங்கு இருக்கு. மக்கள் அதை தான் பாசத்தோட மானுன்னு அழைப்பாங்க. இந்த சின்ன மிருகத்தோட வாழ்க்கையும் அதோட ரகசியத்தையும் முழுசா தெரிஞ்சுக்கலாமா? உலகம் முழுக்க 40க்கு மேல மான்கள் இனங்கள் இருக்கு. இந்தியாவில் பொதுவாக காணப்படுகிற மான்கள் சாம்பார் மான், சிட்டல் மான், குறிஞ்சி மான், கண்டாமான். இந்த இனங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் தனித்துவமானது. உடம்பு, கொம்பு, பழக்கம், சத்தம் எல்லாமே வித்தியாசம். மான்களுக்கு மிக கூர்மையான காது மற்றும் கண் இருக்கு. அடிக்கடி தலை திருப்பாமலே பக்கங்கள் முழுக்க பார்க்குது. அதாவது திரும்பி பார்க்காமலே 360 டிகிரியில பார்வை அளிக்குது. ஆண் மான்களுக்கு இருக்கும் கொம்பு ஒவ்வொரு வருடமும் விழுந்து புதிதா வளருமா. கொம்பு வளர்ற வேலையில மான்கள் மிக எரிச்சலாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குதாம். சில மான்கள் கொம்புகளால தீவிரமான போராட்டம் நடத்துமாம். மான் சின்னதுதான், ஆனா படர்ந்த காட்டுல பறக்கும் வேகமா ஓடும். மான்கள் மிக வேகமா ஓடக்கூடிய விலங்குகள்ல ஒண்ணு. சில வகை மான்கள் 80 to 90 kilometre ஸ்பீட்ல ஓடுமா. வேகத்தோட திடீர்னு திரும்புறது, ஒளியிறது, இதனால சிங்கம் கூட மானை பிடிக்க சிரமப்படும். மான்கள் பொதுவா கூட்டமா வாழும். இதனால ஒவ்வொரு மானும் மற்ற மான்களை எச்சரிக்க உதவுது. சமயத்துல சத்தம் போடாம தப்பிச்சு ஓடுறது தான் இவங்க வாழ்வியல். மான்களோட அழகு மற்றும் அமைதி காரணமாவே பழமையான பழமொழிகளிலும் கவிதைகள்லையும் மான்கள் இடம்பெற்றிருக்கு. மானு மாதிரியே அமைதியா இரு என்பதும் உண்டு. மான்கள் பசுமை உணவுகளை மட்டும்தான் சாப்பிடும். புல், இலை, பழங்கள் இந்த மாதிரி. ஆண் மான்கள் மட்டும்தான் கொம்பு வைக்குது. மான்களோட கண்கள் இரவுல ஒளி பிரதிபலிக்கும் திறனுள்ளது. அதனால இரவுல காட்டுக்குள்ள ஒளிரும் கண்கள் விலங்குகளுக்கு அடையாளம். இப்போ மான்களை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. இதை உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்ததுன்னா லைக் பண்ணிருங்க. இதே போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது உங்கள் Natura Vibes Tamil, இயற்கை பக்கம் தமிழில்.